Kerala மாநிலம் வயநாட்டு பகுதியில் மலைப்பகுதியில் நடந்த நிலச்சரிவு அதோட மீட்பு பணி வந்து இன்றைக்கி மூன்றாம் நாளாக நடைபெற்றுன்னு இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து மூன்றாம் நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி இருக்கிற தகவலுங்க என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போது இன்றைக்கி வந்து கவர்னர் ஒரு முக்கிய தகவலை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரோ, அதாவது இந்திய சேட்டலைட் மூலிமா அவங்க படம் எடுத்து அங்கே என்ன நடந்திருக்குது நிலச்சரிவுன்றதை பற்றி அவங்க சில டீட்டெயிலில் கொடுத்துருக்குறாங்க. அது என்னன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வயநாட்டில் நடந்த நிலச்சரிவில் பார்த்திங்கன்னா மூன்று கிராமங்கள் வந்து காணாமல் போயிருக்குது, புதஞ்சு போயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நிலச்சரிவில் இன்றைக்கி மூன்றாம் நாள் ஏற்கனவே இறந்தவங்களில் இன்றைக்கி மீட்கப்படுற சடங்குலேருந்துலாம் உயிரிழப்பு இவங்க சொல்லிட்டு இருக்கிறது வந்து இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி எண்பது வரலும் உயிரிழப்புங்க வந்து இப்போ கூடினே போயிருக்குது. இந்த மூன்றாம் நாளில் இரநூத்தி நாற்பதுலேருந்து காலிலேருந்து இரநூத்தி எண்பது வரலும் இது மாதிரி உயிர் உயிரிழப்புங்க நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இஸ்ரோ, இந்தியாவோட விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வந்து அவங்க இந்திய சேட்டலைட்டில் இருந்து அவங்க வயநாடை வந்து மலை பிரதேசத்தை அவங்க ஃபோட்டோ எடுத்து எப்படி நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது, என்ன ஆயிருக்குதுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதில் இவங்க இஸ்ரோ வந்து அங்கே வயநாட்டு பகுதியை வந்து பழைய வரைபடத்தை வச்சுட்டும் இப்போ அவங்க எடுத்திருக்கிற வரைபடம் வச்சும் அவங்க விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த நிலச்சரிவு நடந்துச்சு இல்லைங்களா, அதோட தலைப்பகுதி க்ரௌன்னு சொல்கிறாங்க. அந்த தலைப்பகுதி வந்து எண்பத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர் அந்த நில அந்த சரிவு நடந்த தலைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, எண்பத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர் கொண்ட அந்த பகுதி வந்து அந்த நிலச்சரிவு வந்து அங்கே ஆரம்பித்து உடஞ்சி அந்த மலையிலேருந்து அப்படியே சரிஞ்சிருக்குது. அது சரிஞ்சது வழியில் இருந்த காடு, மரம், கிராமம், இந்த மரச்செடிங்களெல்லாம் அப்படியே அடிச்சுனே சரிஞ்சு வந்திருக்குது. எவ்வளோ தூரம் வந்திருக்குது பார்த்தீங்களா, எட்டு கிலோமீட்டர் அது மாதிரி சரிஞ்சு வந்திருக்குது அந்த சரிவு. அந்த சரிஞ்சு வந்ததில் தான் இது நடந்திருக்குது. இதோட க்ரௌன் பகுதி, அதாவது தலைப்பகுதி வந்து இவங்க ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்டர் ஹைட்டு, அதாவது எங்கே இருந்துன்னா கடல் மட்டத்தில் இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மீட்ரு ஹைட்டில் இது நடந்திருக்கு அப்படின்னு இவங்க இஸ்ரோ வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலச்சரிவு பார்த்திங்கன்னா எட்டு கிலோமீட்டருக்கு அப்படியே சரிஞ்சுன்னு அந்த ஒரு இடத்துல உடஞ்சது, தலைப்பகுதியில் உடஞ்சது, அப்படியே சரிஞ்சுன்னு அடிச்சுன்னு வந்திருக்குது. மரம், செடி, கொடி, கிராமங்கள் எல்லாம் அப்படியே அடிச்சுன்னு வந்திருக்குது. கேரள மாநில கவர்னர் அரிஃப் முகமது அவர் பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது சாலியாறு அதோட திசையை மாற்றினால இந்த மூன்று கிராமங்களும் சில கிராமங்களும் அழிவு ஏற்பட்டிருக்குது. அதில் மூன்று கிராமங்கள் பேரழிவை சந்திச்சிருக்குது. இப்போது நிலச்சரிவில் முதல்ல முக்கியமாக ஏற்பட்ட நிலச்சரிவு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் இருந்த ஒரு கிராமம், அந்த கிராமம் வந்து துண்டிக்கப்பட்டிருக்குது. அதாவது என்னென்னா, நடுவில் ஆறு போயின்னு இருக்கிறதுனால ஒரு பாலம் அடிச்சுன்னு போச்சுன்னு சொன்னாங்க. அந்த பாலம் அடிச்சுன்னு போனனால இவங்க அந்த பக்கம் போய் அந்த கிராமத்தில் என்ன நடந்துச்சுன்னு இவங்க பார்க்க முடியல. இப்போ வந்து பாலம் கட்டப்பட்டுன்னு இருக்குது, இராணுவ உதவியில் பாலம் கட்டின்னு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பாலம் கட்டி முடித்த அப்புறம் தான் அந்த பக்கம் போயிட்டு அந்த கிராமத்து ஜனங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்க்க முடியும். அதே மாதிரி அது தொலைதூர கிராமம் கிடையாது. அதே மாதிரி அது கிராமம்னு சொல்ல முடியாது, அது டவுன் தாங்க. நூறு வருஷமாக மக்கள் அங்கே வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அது சின்ன கிராமம்லாம் சொல்ல முடியாது, டவுன் தான். நூறு வருஷமாக மக்கள் வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. இன்னும் அந்த இடத்துக்கு போயே சேரல. அந்த பக்கம் போய் பார்த்தா தான் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியும் அப்படின்ற ஒரு முக்கிய தகவலை சொல்லியிருக்கிறார் அந்த மாநில கவர்னர். இப்போது அங்கே பாலம் கட்டுறாங்க இல்லைங்களா, அந்த பாலம் கட்டுறதுல வந்து மிலிட்ரி தான் இறங்கி பண்ணின்னு இருக்கிறாங்க. அதை செய்கிறது பார்த்திங்கன்னா army engineers task force from Madras engineering group and centre, அவங்க அந்த பாலத்தை கட்டுறதுக்கு கட்டின்னு இருக்கிறாங்க. அந்த பாலம் கட்டின அப்புறம் தான் அந்த பக்கம் போய் அந்த கிராமத்து ஜனங்களை பார்க்க முடியும் அப்படின்ட்டு கவர்னர் சொல்லியிருக்கிறாரு. இதில் கடுமையாக பாதிக்கப்பட்ட கிராமங்கள் வந்து சூரல்மலை, மேல்பாடி, முண்டகை அப்படின்னு சொல்கிறாங்க. வைத்தேரி, வெள்ளேரி மலை, பொந்துக்கல் இந்த கிராமமும் இன்னும் சில கிராமங்களும் பேர்கள் சொல்லப்படுது. இந்த மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று இருக்குது. வயநாடு பகுதி கிராமங்கள்லேருந்து நிலச்சரிவில் மாட்டினா அந்த கிராமத்தில் இருந்த மக்களை மீட்பு படையினர் வந்து மீட்டுன்னு இருக்கிறாங்க. Okay viewers, thank you for your support.